VCK சிறுத்தைகளுக்கு திடீர்னு கோவம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவருடைய அன்னை கல்லூரியை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் போராட்டம் பண்ணுறாங்கன்னா எதுக்கு போராட்டம் பண்ணாங்க பின்னாடி வரேன். இது ஒரு போராட்டம் எப்படி நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் சாட்டை துரைமுருகனை கைது செய்ய வேண்டும், சாட்டை துரைமுருகன் எங்களுடைய தலைவரை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி ரொம்ப மானக்கேடாக கேட்டிருக்காரு. என்ன சொல்லிட்டார் அதில்? அது வந்து thirumavalavan நீங்களாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்க, உங்களெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடி நீ என்னத்தை சாதிக்க போறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடலாம் கேடாங்க அப்படின்ற அளவுக்கு கேட்டிருக்காரு. அது மிகவும் புண்படுத்தி விட்டது. அதனால் சாட்டை துரைமுருகன் மீது அவர் எப்படி பேசுகிற பேச்சே ஆதிக்க சாதி மனநிலையிலிருந்து பேசுறது போல இருக்கு. அதனால் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணணும் அப்படின்னு ஒரு புகாரோட கொடுத்துருக்காங்க. VCK சிறுத்தைகளுக்கு திடீர்னு ஏன் இப்படி கோவப்பட்டு பொங்கி, ஏன்னா மானத்தெல்லாம் விற்றுட்டு மானத்தெல்லாம் மூட்டை கட்டி பரனில் போட்டு தானே இருப்பாங்க, திடீர்னு கோவம் வரதை எப்படி? அவ்வளோ மானம் இருந்துச்சா திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஏன் தோணியிருக்கும் பார்வையாளர்களுக்கு. ஏன் கோவப்படுறாங்க, எதுக்கு கோவப்படுறாங்கிறத வச்சு கொஞ்சம் விரிவாக பேசலாம். சரி, அப்படி கோவப்படுறவங்க நான் சில கேள்விகள் கேட்குறேன், இதுக்கெல்லாம் உண்மையிலே சூடு சொரணை இருந்து மானம் இருந்து அடங்க மறுத்து அத்து மீறுவாங்களாங்கிறத பார்க்கலாம். உறவுகளை, உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. பாருங்கள், தென்னகத்தை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா, குறிப்பாக சீட்டாக்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய கோனரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டத்தில் நான் ஹுமாயூன் கபீர் அவர்கள் பேசும்போது thirumavalavan குறித்து சில விடயங்களை குறிப்பிடுறாங்க. என்ன சொல்கிறாங்க அண்ணா, இந்த மாதிரி திமுகவுக்கு முட்டு கொடுக்காதீங்கண்ணே, நீங்கள் ஏனே திமுகவை தாக்க போனால் நீங்கள் ஏனே ஊடால வந்து நிற்கிறீங்க அப்படிங்கிற நியாயமான சரியான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. மற்றபடி தப்பாக எதுவும் பேசலை, மரியாதை குறைவாக எதுவும் பேசலை. தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க, இப்படி செய்யாதீங்கண்ணே, நாங்கள் திமுக அட்டாக் பண்ணால் நீங்கள் ஏன் வரீங்க கூட, இதுதான் கேட்டாங்க. அடங்கமறு அத்து மீறும் பேசுறீங்க, இப்போ குப்பர்படுத்திருக்கீங்களேன்னு சொல்லிட்டாரு. இது உங்களுக்கு ரொம்ப இழிவாயிருச்சா? நான் கேட்குறேன், ஹிமாயன் என்ன சொன்னதுக்கு கோவப்படுறீங்களே, உங்கள் கட்சியுடைய சங்கத்தமிழன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு? மானங்கட்ட கூட்டணியில் இருக்கோம், எங்கள் கட்சிக்காரே ஒரு கொடியேற்ற முடியல, ஒரு ஒரு பதாகை வைக்க முடியல, ஒரு நிகழ்ச்சி முன்னெடுக்க முடியல, நாங்கள் பதாகை வச்சா திமுக காரங்க பிடிக்க மாட்டேங்குதுன்னு பேசியிருக்காரு. இப்போ அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் சொல்றாரு, ஏன் குப்பரை விழுந்து கிடக்குறீங்கன்னு கேட்குறாரு. அப்போ நாங்கள் மானங்கட்ட கூட்டணியில் இருக்கோம்னு சங்கத்தமிழன் சொல்றாப்புல. ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, உங்கள் தலைவர் thirumavalavan என்ன செய்கிறாரோ அதை தானே சொல்லியிருக்காரு. ஒரு கோவம் வேறு வருதா உங்களுக்கு? கோவம் வருதா? 50 பேர் சேர்ந்துட்டு போயிட்டு அண்ணன் கல்லூரியை முற்றுகிறீங்க, முற்றுகிட்டு இங்கே வரக்கூடிய கோவம் அப்படியே நேர ஸ்டாலின் வீட்டை போய் முற்றுகிடுங்களேன், தலைமைச் செயலகத்தை போய் முற்றுகிடுங்களேன். தூய்மை பணியாளர்கள் பாருங்க, 13 நாட்களாக போராடுறாங்க. அவங்க இரவோடு இரவாக அடிச்சு இழுத்துட்டு போகுது காவல்துறை, கைது பண்ணுது காவல்துறை. அதாவது இந்த பட்டியல் பிரிவினுடைய பிரதிநிதி, பட்டியல் சமூக மக்களுடைய பிரதிநிதி என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் யார்? திருமா தானே. அவர் தானே சொல்லிட்டு இருக்காரு, தலித் மக்கள் நமக்கு வந்து இதுதான் அதான் உருட்டவர் யாரு? தலித் மக்களுடைய தலைவர் என்று நான் மட்டும் தான் இருக்கேங்கிற அளவுக்கு பில்டப் கொடுக்குறது யாரு? thirumavalavan தானே.
அப்படி பார்த்தா என்ன நின்றாரு தெரியல, என்ன நின்றாரு, என்ன சொன்னார்னா முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவித்தார். ஒரு நாள் தூய்மை பணியாளருடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும், அவர்களுக்கு பணிநிரந்தரத்தை வந்து உறுதி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு பேசுறாரு. 2 நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னு திமுக காரன் போல பேசிட்டு இருக்காரு. அப்போது இதெல்லாம் வைத்துக்கொண்டு தான் திமுக முட்டு கொடுக்காதீங்கன்னா நான் ஹிமாலயா சொல்றாப்புல. உடனே அவங்க முற்றுகையிறது. ஏன் இங்கே முற்றுகையிறதா? நீ திமுக காரனை காட்டும்பா, அவ்வளோ மானம் இருந்துச்சுன்னா உங்களை என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க திமுக, என்னென்ன செய்கிறாங்க, உங்களை எப்படி நடத்துகிறாங்க, நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாமல் கேட்டாரா கருணாநிதி? உங்களுக்கு மானம் இருந்துச்சுன்னா இந்த கூட்டணியில் நீ இருக்கலாமா? அந்த கட்சியோட நீ கூட்டணியில் இருக்கலாமா? ஆ, எல்லாம் தடமான வச்சு தானே இருக்கீங்க. இங்கே ஒரு பக்கமா அதை நான் சாட்டை துரைமுருகன் வருவோம். அவர் இதே தாங்க சொல்றாரு. வீடியோ போட்டு ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க thirumavalavan, உங்களுக்குலாம் என்ன கொள்ளை கழிச்சு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் துணியில் பேசுகிறாப்புல. உங்களெல்லாம் பிறந்தநாள் ஒரு கேடா அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாப்புல. ஏன்னா அதுக்கு சில ஒரு காரணங்கள் சொல்கிறாப்புல. இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, அதுக்கு எங்கேயுமே நிற்காத thirumavalavan, அதற்கு ஆதரவாக நிற்காத thirumavalavan பிறந்தநாள் கொண்டாடி புலவர்களை விட்டு பேச விட்றீங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அது நியாயமான கேள்வி. ஒரு பெண்மணியை விட்டு அம்பேத்கரை விட ஒரு படி உயர்ந்தவர் திருமா அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கூசலையா அப்படிங்கிற அளவுக்கு கேட்குறாப்புல. இந்த கேள்விகளில் என்ன தவறு இருக்கிறது நான் கேட்குறேன். என்ன திமுக பண்ணாலும் முட்டு கொடுத்துட்டு முதல்ல வந்துக்கிட்டு என்ன பண்ணாலும் வேற எந்த கட்சிக்காரும் முட்டு கொடுக்க மாட்டான், thirumavalavan முட்டு கொடுப்பாங்க வாண்டடா போய், எல்லாருக்குமே தெரியாது. அது குறிப்பாக இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தின் போது என்ன பண்ணீங்க கேட்குறேன். நீ திருப்பி என்ன கேட்கலாம், நீங்கள் என்ன பண்ணீங்க? சீமானை எவ்வளோக்கு எவ்வளோ நிற்க முடியுமோ நின்றாருப்பா. சீமானை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை உங்கள் கட்சி இப்படி கலாய்க்கிறீங்களாடா? உண்மையாக நாங்கள் போராடக்கூடிய மக்களுக்காக உண்மையாக போராடக்கூடிய ஒரு தலைவராக நான் சீமான் அவர்கள் 5 நாட்களாக தொடர்ச்சியாக போய் நின்றார். கைது பண்ண நின்றாரு, கைது பண்ணுறதுக்கு முன்னாடி நின்றாரு, தொடர்ச்சியாக போய் அந்த மக்களை சந்திச்சாரு, ஆதரவாக பேசினாரு, கருத்து தெரிவிச்சாரு, அறிக்கை விட்டாங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்க மாநில பொறுப்பாளர்கள்லாம் போய் நின்றாங்க, கட்சியுடைய தொண்டர்கள்லாம் போய் நின்றாங்க. எல்லாமே நாம் தமிழ் கட்சியால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ எல்லாம் பண்ணோம். VCK என்ன பண்ணீங்க? திருமா அவர்கள் எத்தனை நாள் போய் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பேசினார் சொல்லுங்க, சொல்லுப்பா என்ன பேசினாரு? அப்போ உங்களுக்கு கோபம் எதுக்கு வருது? சாட்டை துரைமுருகனை கைது பண்ண வேண்டும். என்ன ஆகும்னா அந்த லேபிள் ஆகுனா சாதி வெறியோடு பேசிட்டு என்னடா சாதி வெறி? உங்களை விமர்சித்தாலும் சாதி வெறியா? thirumavalavan மீது விமர்சனம் வச்சாலும் சாதி வெறி, சாதி வெறியில் பேசுகிறார், ஆதிக்க சாதி வெறியில் பேசுகிறார். இந்த லேபிள் ஒட்டிக்கிறான் யாவனா VCK, எதுக்கெடுத்தாலும் சாதி வெறி. கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லு. நான் கேட்குறேன், உண்மையிலேயே உங்கள் தலைவர் என்ன விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவரா? விமர்சனம் வைக்கக்கூடாதா? விமர்சனம் வைக்கிறோம், இப்போ என்ன விமர்சனமே வைக்கக்கூடாது உங்க தலைவரை பத்து. அப்படிப்பட்ட புனிதமான தலைவர் அவர். நான் கேட்குறேன், கருத்து சுதந்திரக்கு கரு சுந்தரம் வேணும், எழுத்து சுந்தரம் வேணும், எல்லாத்துக்கும் சுந்தரம் வேணும் அப்படின்னு பேசுறது தானே உங்க ஆளு. இப்போ அவரை விமர்சிச்சா விமர்சனத்துக்கு பதில் சொல்லு. கைது பண்ணுனா முற்றுகையிடுங்கிற போற நீ எதுக்கு முற்றுகையிற? பேசுப்பா திருப்பி. என்ன முற்றுகையிட போற நீ? VCK தலைவர் thirumavalavan சரியான பொறாமைங்க. யார் மேல பொறாமை? ஆனால் seeman மீது பொறாமை. நம்ம ஒரு தலைவராக இருக்கும்போது நம்ம கூட கை கட்டி அண்ணன் அப்படின்னு நின்றவர் இன்னைக்கு நம்மளே கை கட்டி அவரை பார்க்குற அளவுக்கு வளர்ந்துட்டாரே seeman அப்படிங்கிற பொறாமை. நம்ம என்ன 4 சீட்டுக்கு அப்படியே அடி போட்டுட்டு இருக்கோம். சீமானை தனிச்சுட்டு ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னு 8 விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துட்டாரு. நம்ம கூட்டணி நிழல்ல இருந்து தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வைத்து பொறாமை. ஐயோ seeman பெரிய தலைவர் வந்துட்டாரேங்கிற பொறாமை தாங்க முடியல. அதனால 4 யூடியூப்ல 4 பேர் இருப்பாங்க, அவர் அல்ல கைக பொறுக்கித்தனமாக ஆபாசமாக இரட்டை அர்த்தத்தில் பேசக்கூடிய யூடியூபர்களை கூட்டு உட்கார வச்சு அண்ணன் seeman அவர்களை திட்ட வரீங்க. நான் திரும்ப அவர்களே, நீங்கள் எவ்வளவு மலினமாக போயிட்டீங்க. நீங்களே ஒரு அரசியல் கட்சி தலைவரா? நாம் தமிழ் கட்சிக்காரன் thirumavalavan விமர்சிச்சுட்டா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை தான் விமர்சிக்கிறோம். அம்பேத்கரோடு thirumavalavan ஒப்பிடலாமா? யாரா சொல்லுங்க, ஒப்பிடலாமா? அவர் எங்கே இருக்காரு, இவர் எங்கே இருக்காரு? அவர் கேள்வி இருக்குல்ல, அதை தான் சாட்டை துரைமுருகன் கேட்கிறாப்புல. உடனே சாட்டை துரைமுருகன் சாதி வெறின்றது. ஒரு கேள்வி கேட்டால நீ சாதி வெறினா அவ்வளோ ஆபாசமாக அந்த 4 பேர் திட்டுறாங்க அண்ணன் seeman அவர்களை. பின்னாடி வந்து ரசிக்கிறார் அப்படியே திருமா. பிறந்த நாள் தானே உங்களுக்கு, உங்கள் தலைவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு பேசு. அதில் அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்க வேண்டிய தேவை எங்கே இருந்துச்சு? அப்போ பதிலுக்கு பதில் நாங்கள் விசிகாரங்களை போட்டு பொழந்தா, VCK அலுவலகத்தை சூறையாடினா, திரும்ப அவர்களை வீட்டை முற்றுகையிட்டா செய்கிறோமா? நாங்கள் செய்ய மாட்டோம். பண்பட்டவர்கள். இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் நாங்களே லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டு போகிறோம். யூடியூப்லேயே களத்துக்கு போயிட்டு இதெல்லாம் சல்லித்தனமான இல்லடா. செய்கைங்கிறது முரட்டு சமூகமாக இருக்கணும், செய்கையாக இருக்கணும் அப்படின்றத நாங்கள் மக்களுக்கான பிரச்சனை எது, மக்களுக்கான போராட்டம் எதுங்கிறத பார்த்து தொடர்ச்சியாக முன்னெடுத்துட்டு இருக்கோம். சல்லி பசங்க மாதிரி போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு திரும்ப பேச விட்டாரு, அப்ப என்ன உங்களுக்கு வலிக்கலையா? அன்னைக்கு போய் பேச வந்தாடா. ஏங்க 1000 நாள் thirumavalavan உங்களுடைய பிறந்த நாள் தலைவரே, உங்கள் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் எதுக்குங்க சீமானை திட்டிட்டு இருக்கீங்க இந்த பசங்களை விட்டு அப்படி கேட்க வேணாமா உங்களுக்கு? இவர் இந்த வருஷம் மூலமாக திட்டாரு. போன வருஷம் இதே போல் ஒரு பெண்ணை விட்டு இதே போல் நான் seeman அவர்கள் திட்ட விட்டாங்க. என்ன திரும்ப என்ன தலைவர், என் தலைவருங்கிற அந்த இதுக்கு ஏதாவது துளியும் பொருந்தார் அவர்? பொருந்தா தலைவராக இருக்கிறார் இன்றைக்கு திருமா. வயித்தெரிச்சல நெஞ்செரிச்சல் இருக்காரு. ஒரு பிரதான நிகழ்ச்சியில் ஒரு பெண்ணை விட்டு பேசுவார், திருநெல்வேலி வாங்குறாங்க, திருநெல்வேலி அப்படின்னு ஒரு கவிதை பாட வருவார். நாங்கள் திருநெல்வேலி வாங்குறோம், நீங்கள் லாட்ரி மாட்டின்ட்ட சிட்டே போடுறீங்க, அந்த அந்த அவர்கிட்ட வந்து லாட்ரி பணத்தை வாங்குறீங்க, வேற என்ன திமுக வாங்குறீங்க, அதானே? ஒரு கட்சி ஒரு அமைப்பு மக்கள்கிட்ட இருந்து மக்களோட மக்களாக செயல்பட்டால் மட்டும்தான் அது மக்களுக்காக செயல்பட முடியும். ஒரு அமைப்பு செயல்படுதுன்னா மக்கள்கிட்ட கை நீட்டி காசு வாங்கி உண்டியல் குலுக்கி ஒரு ஒரு தொகை சேர்த்து அப்படி நிகழ்ச்சி நடத்தி அப்படி கொடி உண்டி அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் நாளைக்கு மக்களுக்காக நிற்க முடியும். நீ தனியார் முதலாளிகிட்ட காசு வாங்குற அப்படின்னா, அந்த திமுக காரன் VCK போல தனியார் முதலாளிகிட்ட போயிட்டு நீ காசு வாங்கினீங்கன்னா யாருக்காக நிற்ப? தனியார் முதலாளிக்காக நிற்ப. அந்த முதலாளி தானே வேலை செய்வ நீ.
அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. VCK திரள் நிதி வாங்குறாங்க, கிண்டல் அடிக்கிற அவருக்கு அவங்க வந்து ஒரு கவிதை போல பேசி naam tamilar katchi விமர்சிக்கிறாங்க. திரும்பவும் பார்த்துட்டு இருக்காரு அப்படியே. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, முழு வன்மத்தோடு செயல்படுவது யார்? ஏன்டா புலம்பி தீக்கிறீங்க இப்படி? உனக்கு இங்கே naam tamilar katchi மீது வரக்கூடிய கோபம், அந்த தூய்மை பணியாளர்களை 20 ரூபா அடித்து காவல்துறை வந்து கூட்டு போய் அடைச்சி வச்சுச்சு. இந்த காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுக்கூடியது யாரு? ஐயா ஸ்டாலின். ஸ்டாலின் மீது ஏன் வரவில்லை இந்த கோபம்? ஏன் வரல? அவருடைய வீட்டுக்கு நீ போய் முற்றுகையிட தானே, தலைமைச் செயலத்தை முற்றுகையிட தானே, அவ்வளோ ரோசமான விசிகாரையும் முற்றுகையிட தானே. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்டா, திமுகவுடைய தலித்தணி போல செயல்படுறாரு. இதுதான் சாட்டை thirumavalavan சொல்லிட்டாரு, திமுகவுடைய தலித்தணி போல திருமா செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கோவம். எங்களை தலித்தணிங்கிறாங்க, அப்படின்னா செயல்படுறீங்க, அப்புறம் என்ன? எவன்கிட்ட கேட்டான்னு சொல்லுவான். விசிகாங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு இருக்குதானே தெரியல. ஏன்னா திமுகவுடைய பிரதிநிதி போல தான் பேசிட்டு இருக்காரு திருமா. இப்போ வேல்முருகன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சில டைம் முட்டு கொடுப்பாரு, ஆனால் பல நேரங்களில் எதிர்த்து பேசுவார், அதை நான் எடுத்துக்கலாம். ஆனால் முட்டு கொடுத்தா அந்த கூட்டம்லாம் இருக்காரு. நீங்கள் அந்த மாதிரி சரிங்களா? முழு திமுக காரங்களே செயல்பட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி சொல்கிறது உங்களை? உறவுகளே, இவருடைய செயல்பாட்டை பாருங்கள், இது எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.